என் மீட்பராம் என் கடவுள் மாட்சியுறுவாராக, மாட்சியுறுவாராக. என் மீட்பராம் என் கடவுள் மாட்சியுறுவாராக, மாட்சியுறுவாராக. இறைவனின் வழி நிறைவானது, ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது. அவரிடம் அடைக்கலம் புகும் அனைவருக்கும் அவரே கேடயமாய் இருக்கின்றார். ஆண்டவர் உண்மையாகவே வாழ்கின்றார். என் கற்பாறையாம் அவர் போற்றப் பெறுவாராக. என் மீட்பராம் கடவுள் மாட்சியுறுவாராக. என் மீட்பராம் என் கடவுள் மாட்சியுறுவாராக, மாட்சியுறுவாராக. என் மீட்பராம் என் கடவுள் மாட்சியுறுவாராக, மாட்சியுறுவாராக. ஆகவே பிற இனத்தாரிடையே உம்மை போற்றுவேன், உம் பெயருக்கு புகழ் மாலை சாற்றுவேன். தாம் ஏற்படுத்திய அரசருக்கு மாபெரும் வெற்றியை அளிப்பவர் அவர். தாம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கும் அவர்தம் மரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுபவரும் அவரே.
என் மீட்பராம் என் கடவுள் மாட்சியுறுவாராக, மாட்சியுறுவாராக. என் மீட்பராம் என் கடவுள் மாட்சியுறுவாராக, மாட்சியுறுவாராக.
என் மீட்பராம் கடவுள் மாட்சியுறுவாராக. ஆண்டவர் இயேசுவிலே எனக்கு அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, DhinamOruThirupadal நிகழ்விலே மீளவும் ஒரு முறை உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிலுரை பாடலாக திருப்பாடல் பதினெட்டு நமக்கு தரப்படுகிறது. அரசருக்குரிய பாடலாக சொல்லப்படுகின்ற இந்த பாடல், தாவீது அரசர் இறைவனின் கருணையை, அவர் தனக்கு செய்த நன்மைகளை, எதிரிகளிடமிருந்து அவர் தன்னை காப்பாற்றிய அற்புதமான காரியத்தை நினைத்து இறைவனுக்கு நன்றி கூறி பாடுகிற பாடலாக இது அமைகிறது. ஐம்பது இறை வசனங்களை கொண்ட பாடலாக இது இருக்கிறது. சாமுவேல் இரண்டாம் புத்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே தாவீது பாடுகிற ஒரு நன்றி பாடலோடு இந்த திருப்பாடல் மிக அதிகமாக பொருந்தி போவதை நாம் பார்க்க முடியும். விவிலிய அறிஞர்கள் இந்த திருப்பாடலுக்கு இரண்டு பின்னணிகளை தருகிறார்கள். முதலாவது, தாவீது சாமுவேலால் அரசனாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். அதன் பிறகு சவுல் அரசனுடைய அரண்மனையிலே அவர் இசை கலைஞனாக பணிக்கு அமர்கிறார். பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை கொன்ற பிறகு தாவீதுக்கு மேல் சவுலுக்கு மிகப்பெரிய பொறாமை எழுகிறது. எனவே அவரை கொல்லுவதற்கு தேடுகிறார் சவுல். தாவீது அங்கிருந்து தப்பி ஓடுகிறார். பாலை வெளியிலே, காடுகளிலே, குகைகளிலே அவர் பயந்து பதுங்கி வாழுகின்ற போது சவுலை சவுல் தாவீதை கொல்லுவதற்காக பெரிய படையோடு போகிறார். எப்போதெல்லாம் தாவீது கொல்லப்படுவதற்கான சூழ்நிலைகள் வருகின்றனவோ அப்போதெல்லாம் இறைவன் அற்புதமாக தாவீதை காப்பாற்றுகிறார். சவுலின் வலிமை மிகு கரங்களிலிருந்து தன்னை காத்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, அல்லது அவர் அரசனான பிறகு பெலிஸ்தியர்களோடு அவர் ஏற்படுத்திய போரிலே இறைவன் அவருக்கு வெற்றியை கொடுத்த அந்த கருணையை நினைந்து தாவீது இந்த பாடலை பாடியிருக்கலாம். ஆண்டவர் எனது கற்பாறை, அவரே எனது கேடயம் என்கின்ற கருப்பொருளை கொண்ட இந்த திருப்பாடலை கூடார திருவிழா நாளிலே இஸ்ரேல் மக்கள் ஆலயத்திற்கு கூடி வருகிற போது இந்த பாடலை பாடியிருக்கக்கூடும். இந்த திருப்பாடலானது நான்கு பகுதிகளாக பிரிக்க முடியும். முதலாவது, எதிரிகளிடமிருந்து இறைவன் அரசரை காப்பாற்றுகிறார்.
அரசர் இறைவனோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை அதற்கு ஏற்ற வண்ணம் அவர் வாழுகிறார். அரசர் இறைவன் தனக்கு செய்த நன்மைகளுக்காக இறைவனுக்கு நன்றி கூறுகிறார். இறுதியாக அரசரை இறைவன் எதிரிகளிடமிருந்து போரிலே வெற்றியை கொடுத்து காப்பாற்றுகிறார். இன்றைய திருப்பாடலின் பதிலுரை பகுதி, அதனுடைய இறுதி பகுதி நமக்கு தரப்படுகின்றது. ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது, அவருடைய வழிகள் நிறைவானவை. தன்னிடம் அடைக்கலம் புகுகிற எல்லோருக்கும் ஆண்டவர் கற்பாறையாகவும் கோட்டையாகவும் இருக்கிறார் என்கின்ற ஆண்டவருடைய இயல்பை மிக அழகாக வர்ணிக்கிறார் தாவீது அரசர். கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபுறமும் கருக்கு வாய்ந்த எந்த வாளினும் கூர்மையானது என்ற எபிரேயருக்கு எழுதப்பட்ட கடிதத்தினுடைய நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையும், ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று நம்பிய மரியே நீர் பேறு பெற்றவர் என்ற லூக்கா நற்செய்தியின் முதல் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது இறை வார்த்தை எலிசபெத்து மரியாவுக்கு சொல்லுகிற வார்த்தைகளும் இங்கே நினைவு கூறத்தக்கவை. கடவுளின் வார்த்தையை நம்புகின்ற போது நாம் வாழ்வை பெற்றுக் கொள்கிறோம். கடவுளின் வார்த்தை நமக்கு வழியாக அமைகிறது. ஆண்டவர் இயேசுவிலே எனக்கு அருமையானவர், இந்த பின்னணியில் தான் இந்த திருப்பாடல் நமக்கு மிக அழகான பொருளை தருகிறது. சாமுவேல் முதல் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது இறை வார்த்தையிலே பெலிஸ்தியன் கோலியாத்திற்கு எதிராக தாவீது சண்டை செய்ய போகின்ற போது அவரிடம் கல்லை தவிர வேறு எதுவுமே இல்லை. கோலியாத்திடம் ஈட்டியும் கேடயமும் வாளும் இருந்தன. தாவீதிடம் ஒன்றுமே இல்லை. தாவீதிடம் இருந்ததெல்லாம் ஆண்டவர் தனக்கு வெற்றியை கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை மட்டுமே. இந்த நம்பிக்கை தான் தாவீதுக்கு கேடயம். ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று மரியா நம்பினாரே, அந்த நம்பிக்கை தான் மரியாவுக்கு கேடயம். நம்முடைய வாழ்க்கையில எது நமக்கு கேடயமாக அமைகிறது? நம்முடைய பணமா, பதவியா, பொருளா, ஆள் பலமா, அல்லது ஆண்டவரின் வார்த்தை மீது நாம் கொள்ளுகிற நம்பிக்கையா? ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுகிற போது ஆண்டவர் நமக்கு கற்பாறையாகவும் கோட்டையாகவும் கேடயமாகவும் இருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறார். ஆண்டவருக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவருடைய வார்த்தைகளை நம்புவோம். அவருடைய வார்த்தை நமக்கு கேடயமாகவும் கற்பாறையாகவும் அரணாகவும் இருந்து நம்மை காக்கும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இன்றைய பதிலுரை பாடல் வழியாக நீரே எங்களுக்கு கற்பாறையாகவும் கேடயமாகவும் இருந்து எங்களுடைய எதிரிகளிடமிருந்து, எங்களுடைய துன்பங்களில் இருந்து, எங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வழிநடத்தி வருகிறீர் என்பதை நாங்கள் முழுவதுமாக நம்புகிறோம். தாவீதை எப்படி பாதுகாத்தீரோ அதை போல ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வின் கடுமையான சூழ்நிலைகளிலே, எங்கள் வாழ்வின் நெருக்கடிகளிலே எங்களுக்கு கோட்டையாகவும் கற்பாறையாகவும் கேடயமாகவும் இருந்து எங்களை வழிநடத்தி காப்பீராக. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாக இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.